அன்பானவர்களே, நமது தாளாண்மைவழி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து உங்களுக்கு இந்த வீடியோ தொடர்ந்து வரும்.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் ஒன்றியம் பங்கொளத்தூர் கிராமம். எனது பேர் ஆர். சந்திர பிரபு. என்னுடைய மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 9677440957ங்க.
என்ன மாதிரி பந்தல் பயிர் நீங்கள் வந்து செய்கிறீங்க? எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
சார், இப்போ நீங்கள் பார்த்துக்கிற பந்தல் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர பந்தல்னு சொல்லுவோம். நிரந்தர பந்தல்னால் கழியால் இல்லை சார், கல்லால் போட்டுருவோம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 80 கல் ஆகும். இது வந்து டாட்டா கம்பி. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆகுது நம்ம பந்தல் அமைச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிற பந்தல் துரு பிடிச்சி இருக்கிற மாதிரி இருக்கும்போது 15 ஆண்டுகள் ஆகுது டாட்டா கம்பியால் போட்டது. இது பார்த்தீங்கன்னா இந்த சுற்றளவு இந்த புடலை மட்டும் ஒரு 1.5 ஏக்கர் அளவுக்கு நம்ம சாகுபடி செஞ்சு வருவோம். இதனுடைய ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரை காலம் வரும். இப்போ நம்ம தொடர்ந்து ஒரு 15 ஆண்டு காலமாக இதில் பந்தல் காய்கறியை நம்ம பண்ண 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 அதனுடைய மண்ணினுடைய தரம் கம்மியாக ஆக கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் வரையும் தான், 5 மாதம் வரையும் தான் அதனுடைய வாழ்நாளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 2 மாதம் நம்ம காய் பறிச்சுட்டு இருக்கோம். இது 3வது மாதம் போயிட்டு இருக்குங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு 15 பறிப்பு கிட்ட வரும் சார்.
எவ்வளோ 6 மாதம் தான் வரும் பயிர்?
ஆமாம் சார், பந்தல் காய்கறி பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா 2 மாதம் வந்து அதனுடைய காய் வரத்துக்கு 2 மாதம் ஆகுங்க. செடி நட்டதுலேருந்து 2 மாதம் ஆகும். அப்புறம் காய் வர ஆரம்பிச்சுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு 30-90 நாள்ன்றத 45லேருந்து 50 பறிப்பு வரையும் பறிக்கலாம் சார்.
ம்,
ஆயிரத்து மொத்த காலம் பார்த்தீங்கன்னா 6 மாத காலம் இந்த பயிர் பண்ணி.
சரி. நீர் பாசனம் செய்வீங்கள, அது வந்து எப்படி தண்ணி நீர் பாசனம் செய்கிறீங்க?
ஆமாம் சார். சார், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரிப்ரிகேஷனாக அமைச்சிக்கிறோம். சொட்டு நீர் பாசனம் நம்ம எப்பவுமே மல்ச்சிங் ஷீட்டு போட்டு நிலப்பொறி பயன்படுத்தி தான் பண்ணுவோம். இது ஆடிப்பட்டம் இப்போ கிளைமேட் சேஞ்ச் மாதிரி போன வாரத்தில் கூட இப்போ ஒரு வாரமாக நல்ல மழை இங்கெல்லாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மழை ஆடிப்பட்டத்தில் இது வரையும் மழை இந்த அளவுக்கு பெஞ்சதே கிடையாது. இப்போ அந்த வயலில் பார்த்தீங்கன்னா அதனால் ஊற்றி எடுத்த மாதிரி நல்லா உழவு ஓட்டி சேர்ந்து ஊற்றி எடுத்து நீங்கள் பார்க்க சொல்ல தெரியும், மஞ்சள் பூத்த மாதிரி இருக்குது பாருங்க. எல்லாமே நீர் அதிகமான மழை பெஞ்சதுனால பில்லு தான் களையெல்லாம் வந்துருக்குங்க சார். அதனால் நம்ம சொட்டு நீர் பாசனம் வழியாக தான் நம்ம தண்ணியை கொடுக்குறோம். உரமும் அதன் வழியாக தான் சார் கொடுக்குறோம். அது வழியாக பார்த்தீங்கன்னா உயிர் உரமும் கொடுக்குறோம். ஆல் 90, அதாவது வந்து ரெண்டுமே கலந்து தான் சார் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ நீர் பாசனம் சொல்லிட்டீங்க.
ஆமாம் சார்.
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து நாள் கழித்து முத பறிப்பு வரும்?
சார், 60வது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பராமரிச்சோன்னா 60வது நாள்லாம் நம்ம ஒடிக்க ஆரம்பிச்சிடலாம் காயை சார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 30 நாளில் வந்து கொடி ஏற ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 45வது நாள்லாம் பூ வைக்கும். பூ வச்சு பிஞ்சு வச்சிடும் சார். 60வது நாள்லாம் இது மாதிரி நம்ம காய் ஒடிச்சு மார்க்கெட்டுக்கு அனுப்பக்கூடிய இடமா வந்துடும் சார்.
மொதல் பறிப்பில் எவ்வளோ வரும் உங்களுக்கு வந்து கடைசி பறிப்பில் எவ்வளோ வரும்?
சார், அது வந்து பார்த்தீங்கன்னா முதல் பறிப்பு கடைசி பறிப்புன்றதை விட இப்போ எப்படி நம்மளுக்கு பௌர்ணமி அமாவாசைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க சார், கொடி பயிரில் ஒட்டுமொத்த காய்கறிக்கும் அதுதான் சார் மெத்தடு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை வருங்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காய்ப்பு அதிகமாக வரும். அப்புறம் குறைய இருக்க குறையும், அப்படியே ஏறும், அப்படி இறங்கும். அந்த மாதத்துக்கு மாதமும் அதே மாதிரி ஏறும் இறங்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிலோ மினிமம் பார்க்கலாம். அந்த ரெண்டாவது மாதம், அதாவது வந்து நாலாவது மாதம் சொல்லுவோம். நாலாவது மாதத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா இடமும் கொடி படர்ந்து நல்ல காய்ப்பு எல்லா இடங்களில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டன் கூட இருக்கலாம் சார் ஒரு ஏக்கருக்கு. அந்த அளவுக்கு காய்ப்பு நல்லா வருது
இது லாபகரமான பயிரா?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயத்தை பொறுத்தவரைக்கும் லாபகரமான பயிர் தான். ஆனால் விலை சரியான விலை கிடைச்சதுன்னா லாபகரமான பயிர். எப்படி சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபா 12 ரூபாய்க்கு தான் காய் எடுக்கிறாங்க. 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 30 ரூபா 40 ரூபா. அப்போ ஒரு டன்னு காயை நம்மளுக்கு என்ன விற்கணும்னா 30,000 ரூபாய் ஒரே நாளில் கூட சம்பாரிச்சிடலாம். ஆனால் இன்னைக்கு 10 ரூபா 12 ரூபா. அறுக்கிற கூலி இருக்குது, மருந்து அடிக்கிற செலவு இருக்குது, களை எடுக்கிற செலவு இருக்குது, அந்த தண்ணி பாசுற செலவு எவ்வளோ. இந்த விஷயம்லாம் பார்க்கும்போது தான் சார் விவசாயத்தில் நஷ்டம் வருதும் லாபம் வருது. அந்த விலையை வச்சு தான் சார் நம்ம சொல்ல முடியுமே தவிர இந்த பட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா 12 ரூபா போகுது. இது ஆவரேஜ் ரேட்டு தான் சொல்லிக்கலாம் சார்.
ஆனால் வந்து இது ஒரு லாபகரமான பயிர் தான் பந்தல் பயிர்.
சார் இப்போ உண்மையாலுமே சார் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம 2 லட்ச ரூபா செலவு பண்ணோம் சார். இந்த கல் கம்பி ஆள் கூலி இந்த கழி கிழி எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா ஆகும் சார். ஆனால் இது போட்டோம்னா ஒரே போகத்துலையும் எடுப்பாங்க, இல்லை ஒரு வருஷத்துல எடுத்துலாம் சார் அந்த காஸ்ட்டை. அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த நிரந்தர பந்தல் அமைக்கிறதுனால என்ன ப்ளஸ்னா நம்மளுக்கு 80 கல்லும் இப்போ மறுபடியும் அப்படியே இருக்குது. 15 வருஷம் கழிச்சு அதே கல் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்னு 15 வருஷத்துக்கு முன்னாடி கல் வாங்கி போட்டோம். இன்னைக்கு 700 ரூபாய்க்கு கல் கிடைக்கல. அது இப்போ நம்ம திருப்பி அந்த கல்லை விற்றனா 700 ரூபாய்க்கு விற்றுக்கலாம். ரெண்டாவது இந்த கம்பி பார்த்தீங்கன்னா 15 வருஷம் நீங்கள் சாதாரண கழியாலேயோ இல்லை டொயினூல வச்சு போட்டிங்கன்னா 4 வருஷத்தில் அந்த பந்தல் இருக்கிற இடம் தெரியாது, அந்த கழியும் பயன்படுது, அந்த டொயினும் பயன்படுது, எதுவுமே பயன்படுது. ஒத்த ரூபா அந்த இங்கேருந்து எடுத்து போக முடியும், இன்வெஸ்ட் பண்ணதை எடுத்துன்னு போக முடியாது. ஆனால் இப்போ நம்ம இப்போ நிரந்தர பந்தல் அமைச்சதுனால இந்த கல் 300 ரூபாய்க்கு வாங்கின கல் இன்னைக்கு 700 ரூபா சார். அதே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் 1.5 லட்ச ரூபா இப்போ செலவு பண்ணி போட்டது இன்றைக்கி 2.5 லட்ச ரூபா ஆகும். ஆனால் இப்போ மீண்டும் என்கிட்ட 1 லட்ச ரூபா இருக்கிற மாதிரி தான் சார் அது.
விதையை வந்து எங்கே வாங்கினீங்க?
சார் விதை பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியமாக வந்து நாட்டு வெரைட்டி தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். பந்தல் போட்டதுலேருந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைப்ரிட்டுக்கு போயிட்டோம். இப்போ பயன்படுத்துகிற விதை பார்த்தீங்கன்னா கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட் கோவை பயன்படுத்துகிறோம். நல்ல விளைச்சல் வந்து ஷார்ட்டாக இருக்குது, வியாபாரத்துக்கு நல்லா இருக்குதுங்க. இதில் மைக்கோன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. அது நீட்டாக கிட்டத்தட்ட ஒரு மீட்டருக்கு ஒரு 2 அடி 2.5 அடி வரும் சார். அது மார்க்கெட் பண்ணாலும் ரேட்டு கம்மியாக இருக்குது. பட் ஆனால் வந்து இதில் வந்து விளைச்சல் பார்த்தீங்கன்னா 15 டன்னு ஏக்கருக்கு 15 டன்னு எடுக்கிற விவசாயிகளும் இருக்கிறாங்க, 25 டன் எடுக்கிற விவசாயிகளும் இருக்குது சார். நம்ம பராமரிப்பை பொறுத்து அது வேறுபடும் சார்.
மருந்து அடிப்பீங்களா?
ஆமாம் சார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 15 நாளுக்கு 10 நாள் குறையாம ஒரு பெட்டில் இது பூச்சி மருந்து அடிச்சிருவோம் சார். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மீன் அமிலம் அடிப்போம், ஈயம் கரைசல் அடிப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த நோய்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருந்து கடையில் போயிட்டு புழுவுக்கு நோய்க்கு எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி மருந்து வாங்கி வந்து அடிக்கணும் சார்.
ம். மொத்தத்தில் வந்து இந்த வந்து புடல் சாகுபடி வந்து வருமானம் உள்ள ஒரு பயிர் தான்.
நல்ல சார். ஆமாம் சார், வருமானம் நிச்சயமாக வரும். தினசரி வருமானம் தரக்கூடிய பயிராக இருக்குது.
ஆனால் பராமரிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக சார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காய்கறி, மாடு, ஆடு இதெல்லாம் வளர்ப்புனா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அது கண்காணிப்புலேயே இருக்கணும் சார். அப்போ தான் சார் தினசரி வருமானம் வரும், நம்மளுடைய வேலை கெடும். இருந்தாலும் நம்மளுக்கு தினசரி வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாக இந்த தொழில் இருக்குது சார்.
தாளாண்மைவழி யூடியூப் சேனலை பார்க்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் பணிவான வேண்டுகோள். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுதான் எங்களுக்கு வீடியோ போட ஆர்வம் உண்டாக்கும்.